இப்பதான்பா மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குது. அது பாக்குறது பார்த்துட்டு நீ ஓடி இப்படியே எவன் எவன் பொத்து தரனால வரி சட்டு வீட்டு வீடு காசு தரது தென்ன நடத்த எவன் ஓச்சுல பணம் பார்த்துட்டு போறது? ஏன் நாங்களும் 1,50,000 காசு கொடுத்து போட்டு 6,000 வச்சு போட்டு இவன் ஓச்சுல பணத்தை பார்க்கணும். ஏய் ஒருத்தன் போன வருஷம் 15,500 ரூபாய் வரி கொடுத்துக்கிறான். இந்த வருஷம் 25 அட்வான்ஸ் வாங்குறாங்க.
ஏய், போன வருஷம் வரி எவ்வளவு கொடுத்தா?
ஏய் 15,500 ரூபா கொடுத்தோம் போன வருஷம்.
இந்த வருஷம் எவ்வளவு கொடுத்துக்கிற?
இந்த வருஷம் 15,100 ரூபா கொடுத்துக்கிறான்.
நான் பாத்தேன், நான் நம்புறேன். ஏன்னா உமால இந்த ஊர்ல விட்டுருப்பா. உங்க ஐயா இந்த ஊருக்காரங்க உனக்கு அப்பா இருப்பாங்கல்ல, அப்ப யாரு உங்க அப்பா?
ஆமா ஆமாங்க, தொழுந்தாங்கல்ல போற பேரு எங்க அப்பன் தாங்க.
தம்பி இப்படி ரைட்டு நான் வந்து உட்காரு.
ஏன்னு கேளு, எங்க அம்மா போறாத இடமே கிடையாது.
ஏன்டா கை கொடு, எனக்கு ஒரு நாளைக்கு 2 ரூபாய் நானும் காசு தரேன்.
போப்பா, ஓடிட்டு இருக்குதா
உட்கார்றாங்க கல் மேலே.
பாப்பா?
உட்காந்து.
கை இப்படி விடு. தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு. கேளுமா. ஏய் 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 ஏய். சொல்லுமா. 30 36 42 56. ஏய் 9 நாள் இல்லம்மா. ஒத்த ஒப்பனா 9 ஒப்பம் 9.
மூணு பேரும் எப்படி பெத்து போட்டிருக்காரு?
எல்லாம் ஆட்டம் பாக்குறாங்க, ரைட்டு. எங்க நாட்டாரு பெரிய வயசுல பெரியவங்க ஆட்டம் பாக்குறாங்க. ஒப்பம் உங்களை பெத்து இருந்தா நீ ஒரு கலராகிற, ஒப்பம் ஒரு கலராகிறான்.
ஏய், நாங்க வந்து எங்க அம்மா மாதிரி. எங்க அப்பா வந்து
ஒப்பம் வந்து முஸ்லீம் மாதிரியா?
நாங்க வந்து
சரி, உங்க அப்பா கலரு.
எங்க அப்பா மாதிரி இல்ல.
சரி,
எங்க அம்மா கலரா?
உங்க அம்மா கலரு.
ஆமா. எங்க அப்பா டிகாஷன்.
அப்படியா? சரிம்மா, சொல்லுமா சொல்லுமா. அப்படியே எடுத்து வந்து வை, வை. சிகப்பு மட்டும் எடுத்துருவா. சிகப்பு மட்டும் எடுத்துருவா.
ஐயா யாருன்னு கேட்டேன். ஏய், பாருங்க, நீங்க யாருன்னு கேட்டேன்.
ஏய், நாங்களா நாங்க மூணு பேரும் அண்ணாந்து ஊம்பி.
கழுத்து வலிக்கல?
ஏய், நம்ம ஊம் போது தலைகாணி வைக்கல சொல்லு, வைக்கல என்னன்னு சொல்லு, வேகமா சொல்லு. இந்த பாரு, நம்ம ஊரு யாரும் உங்க அப்பா அம்மா இருந்தாலும் எதுவும் கோச்சிக்க மாட்டாங்க. வக்கீல் என்னன்னு சொல்லு. அவ்வளவுதான்.
வைக்கலையா?
ஆமா.
ஐயா யாருன்னு கேட்டேன்.
ஏ ஐயா யாருன்னு கேக்குறீங்க? என்ன நோ நோ.
கேட்டா?
கை கூட.
அவன் சொன்ன மாதிரி அவங்களே செவிலிதாங்கிறாங்க.
உன் பேர் என்னதுமா? வேகமா சொல்லு. ஏ பாப்பா, என் தம்பி, உன் பேர் என்ன பேரா? வேகமா சொல்லு. அஸ்வின். ஓ, இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருக்கிறான் அவனா? பந்து வீச்சாளரா?
ஏய்,
ஓ, என்ன தம்பி, உன் பேர் என்ன பேரா? எங்க திருமாவளவனா?
ஏய், இரு, ஒரு நிமிஷம் இரு. உன் தம்பி பேர் சொல்றது எங்க காதுல விழணும். நாங்க பேசுறது அவன் காதுல விழுதா இல்லையா?
இவன் என்னம்மா இவன் என்ன முண்டி மக பேட்டுல இருந்து தூங்கி அந்த மாதிரி இருக்குதுமா அவனா? இங்க பாருமா, வேகமா சொல்றான்.
சொல்றா, வேகமா சொல்றா பேரை.
புரியல.
சொல்லு, உன் பேர் சொல்லு.
இரு, ஏன் கையை இங்கே வச்சுருக்கிற கையை? கண்ணுக்கு நாங்க மூணு பேரும் கேரண்டி.
ஏய், என் தம்பி ரெண்டு பேரும் கேட்டியா?
ஆமா ஆமா.
This is my number கேளு.
ஏய், உங்க பேர் என்ன?
ஓ, என் பேரு புண்டி புடுக்கன்.
ஏய் ஏய் ஏய், என்ன பேரு? காதுல வேற மாதிரி விழுந்துச்சு. என்ன பேரு?
ஏமா புண்டி புண்டி புட்டுக்கு.
குண்டி என்னடா பேரு இது?
ஏமா எங்க மூணு பேரும் எங்க அம்மா பெக்கும் போது இவன் அரை வயசுல பிறந்துட்டாமா.
கேட்கும் போது அரை வயசுலயே.
பால் கலக்கிற வயசு புண்டி ஆகி போச்சு.
ஓஹோ, அதனால உங்களுக்கு
எனக்கு பிறக்கும் போது மொத்த புட்டுக்கு இத்தே போயிடுச்சு.
அதனால
எனக்கு புட்டுக்கம்.
பரவாயில்ல.
ஆமாமா, சரிம்மா.
உங்க பேர் சூப்பரா இருக்கு. நீங்க படிச்சிருக்கீங்களா?
ஏய், ஒருத்த பெரிய படிப்பு.
என்ன பெரிய படிப்பு?
இந்த ஊர்ல படிக்காத படிப்பு பெரிய படிப்பு.
ஐயோ அப்பா, அப்படி என்ன பெரிய படிப்பு?
ஆமா, என் தம்பி விக்கி என்ன பேர்? என் தம்பி அஸ்வின் என்ன தெரியுமா படிச்சுக்கிறான்?
அஸ்வினி என்ன படிச்சிருக்காரு?
அப்படியே +2.
ஏய், +2.
ஓ, அது என்னவா +2 +2.
+2. சரி, ஏதோ படிச்சிருக்காரு.
ஆமா.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
இவரு பாப்பா.
பாப்பானா?
இது என்னம்மா?
5.
இது என்னம்மா?
5.
10வது படிக்கிறாரு.
ஓ, அவர் 10வது படிச்சிருக்காரு. சரி பரவாயில்ல, இவங்க படிப்பெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாது. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
பார்த்தா இந்த ஊர்ல படிக்காத படிப்பு பெரிய படிப்பு.
என்னடா படிப்பு?
சரியான படிப்புங்க.
அதான் என்ன படிப்பு?
ஓ
சொல்லுங்க.
ஏய், எங்க தாத்தா கிட்ட போவாத.
ஏய் ஏய், அவர் தான் அப்ப லோன் பண்றாரு.
ஏய் ஏய், எங்க தாத்தா சும்மா கிடையாதுன்னா ஒருத்த இப்ப விட்டா கூட 3 தடவை அடிப்பாரு அப்படியே.
பூஜை நான் பாக்கிறதுக்கு லோன் பண்றாரு. ஏயா ஏய், இங்க பாரு, உங்க தாத்தா அப்புறம் இருந்து அவர் வாயை மூட சொல்லு.
ஓ சரிங்க. ஓ
ஏய், இங்க பாருங்க, நீங்க என்ன பெரிய படிப்புன்னீங்கல்ல, உங்களோட படிப்பு என்ன படிப்பு?
இந்த ஊர்ல படிக்காத படிப்பு பெரிய படிப்பு.
என்ன படிப்பு?
ஏய், என்ன படிப்புன்னு கேளு.
ஏய், அதான் என்னடா படிப்பு?
ஆ
என்ன படிப்பு நான் கேக்கட்டுமா? பெரிய படிப்புன்ற டென்த் முடிச்சிருக்கியா? ஏதோ தம்பி முடிச்சிருக்காங்க. டாக்டரா?
ஏ ஊசி போறதாலும் ஒரு வேலை அது.
போலீஸா?
ஏ அதெல்லாம் படிப்பு இல்லம்மா.
கலெக்டரா?
அதை விட பெரிய படிப்பு.
இன்ஜினியரா?
அதை விட பெரிய படிப்பு.
வக்கீலா?
அதை விட பெரிய படிப்பு.
அப்புறம் என்ன இருக்கு? இவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒண்ணு தோணுது. பாஸ், ஏய், முனிசிபாலிட்டி வேலையில வேலை செய்யறியா? முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல
இல்லம்மா, அதை விட பெரிய படிப்புமா.
பாத்ரூம் கழுவுறியா?
ஆ பாத்ரூம் கேக்குறியா? நீ பாத்ரூம் கேக்குறியா? பாத்ரூம்
அப்படி என்னதான்டா படிப்பு படிச்சீங்க? என்ன படிப்பு அப்படி என்னதான் படிப்பு படிச்சிருக்கிறா?
என் மேல கை வச்சா எங்க ஆம்பளைங்க பூரா சும்மா இருக்க மாட்டேன் நானா.
ஆ ஆ ஆ.
இனி இன்னொருத்தனை அடிச்சு பாரு, என் மகனை உன்னை தூக்கிட்டு போய் பின்னாடி அவனை சூத்து அடிக்கிறான் மட்டும் பாரு.
ஏய்
நீ இன்னொருத்தனை என் மேல கை வச்சு பாரு என் மகனை.
ஏய் ஏய்,
ஓ ஏய் ஏய் கிரிப்பிடி மூஞ்சா மாத்தா டேய், இப்போ வராங்க அம்மா மொத்தம் வரா. ஏய் வாடா. ஏய் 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 செவிட போயா மொத்தம் இப்போ வாடா. போய் உன் பொண்டாட்டி போட்டு வாடா. வாடா மொத்தம் வாடா நீ. ஏய் இங்க வாடா. ஏய் ஏய் செவிட பையா. ஏய் ஏய் செவிட பையா, நீ எங்க அம்மன் ஓகல. மொத்த என் ஆம்பளை போற என் பக்கம் நான் வாடா நீ. ஏய் நீ சரியான ஆம்பளை இருந்தா வாடா. ஏய் ஏய் கொட்டை புண்டை வாடாங்க.
ஏய், ஒருத்த நீ ஒரு ஆம்பளையா இருந்தா ஒருத்த பாத்தா
ஏய், ஏய், இங்க வாடா.
ஏய்
நீ கண்டவங்க பொறுத்தா அங்கே இருடா.
ஏய், ஒருத்த நான் கட்டணம் பார்க்கணும்டா.
இங்க வாடா.
ஏய், ஒருத்த ஒப்ப ஒருத்தரையே பார்த்துருந்தா ஒருத்த நீ அங்கே இருந்தா.
நான் இங்கதான் இருக்கிறேன், வாடா.
எங்க?
இங்க. யாடா போட.
ஏய், நீ வர மாட்டேங்க. ஒருத்த பார்த்தா சுத்திரியா? ஏய், ஒருத்த சொட்ட போடா. ஏய், வாடா. ஏய், ஏய், நீ ஒரு ஆம்பளை இருந்தா வாடா. ஏய், இருப்பா. ஏண்டா ஒண்ணு நம்பி மேலே ஏறி வந்தா?
என்னடா ஆச்சு? வாடா.
ஓ, ஏன்?
இங்க வா. நான் வந்து இங்கேயே தான் நிக்கிறேன்.
ஏய், இருப்பா.
மேல ஏறல.
ஏய், இரு, இரு, கையடா. இரு, நான் சொல்றேன் கையடா. உம்மா ஒருத்தனுக்கே ஒண்ணு பெத்து இருந்தா, சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல மாரியாம்ம சச்சா உம்மா ஒருத்தனே ஒண்ணு பெத்து இருந்தா, ஒருத்தன் இந்த ஊர்ல என் மேல கை வச்சு பாரு.
பெத்திருந்தா, சாச்சா பெத்திருந்தா, இந்த ஊர்ல என்ன தலையா உன் அம்மா பத்தினியா பக்கா பத்தினியாங்கிற?
நவராஜி புடா.
கவராடி புட்டா. தாத்தா குடுங்க, நான் அடிக்கிறேன் அவரை.
ஏய், உம்மால எத்தனை புருஷன் டக்குன்னு சொல்றா.
ஓ, எங்க அம்மாவுக்கு 48 புருஷன்.
உம்மால எத்தனை புருஷன்? அப்ப யார் உங்க அம்மா பத்தினியா எங்க அம்மா பத்தினியா?
ஓ, அப்படியா? சரிங்க, ஓகே.
நாட்டாமக்காரன் வந்துட்டாங்க, பாட்டை போடுறோம்.
அடி ஆசை வச்சாங்க உங்க மேல. அருணை.